வா தமிழா வாழ கலைஞர் டிவியில் சின்ன மருமகள் வெஸ் பெரிய மருமகளுக்காக பேச வந்தேன். நான் கல்யாணம் ஆகி நாற்பது வருஷங்கள் ஆயிடுச்சு. இப்போ நான் அந்த காலத்தில் நம்ம கடந்து வந்த பாதைகள் வேறு. இன்றைக்கி அந்த குழந்தைங்கள்ட்ட போய் நம்ம அதெல்லாம் வந்து திணிக்கிறது வந்து அவ்வளோ வந்து சரியாக வந்து எனக்கு படலை. அதனால வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குங்க. இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து பெருசாக ஒன்றும் குழந்தைங்கள்ட்ட காமிச்சிக்கிறது கிடையாது. ஏன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடாது. நான்லாம் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து என் பசங்களை நான் வளர்த்து கொண்டு வந்தேன். நான் பட்ட கஷ்டங்கள் வந்து என்னோடய பசங்க குடும்பத்தில் வந்து நடந்துடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக ரொம்ப நிதானமாக, ரொம்ப பொறுமையாக, அமைதியாக ஒவ்வொரு விஷயமும் கடந்து போயிட்டுருக்கேன் சார். குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. அது எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. என்னுடைய சிஸ்டருங்க, என்னுடைய உறவுக்காரங்க அவங்கள்ட்ட சொல்லி என்னைய நான் சமாதானப்படுத்திப்பேன் ஒழிய, ஆனால் வீட்டில் வந்து குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் உருவாக்க நான் நினைக்கிறது இல்லை. எங்களுக்கு எங்களுடைய அம்மா அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தது வந்து எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போ, விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லை, அதே மாதிரி இறங்கி போகணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி கொடுத்து வந்திருக்காங்க. அதனால நாங்களும் குடும்பத்தில் வந்து எல்லாரோடையும் விட்டு கொடுத்து குடும்பத்தை வந்து சிறப்பாக இது வரைக்கும் கொண்டு போயிட்டுருக்கோம்.